நீங்கள் பழையவைகளை என்ன செய்வீங்க? விலக்குவீர்கள். புதிய தானியத்துக்கு இடம் உண்டாகும்படி பழையதை விலக்குவீர்கள். அப்படியானா விலக்க வேண்டியதை சில நேரத்தில் விலக்க முடியாது, நம்மால் தள்ள முடியாது. அப்போ அவர் ஜெபிக்கிறார் பாருங்க, துணிகரமான பாவத்தை நான் செய்யாதபடி என்ன செய்யுங்க, பார்த்துக்கோங்க ஆண்டவரே. இவன் பயப்படுறான், ஏதாவது பண்ணிடக்கூடாது அப்படின்னு. ஏன்னா பண்ணும்படி இந்த உலகம் சுற்றி இருக்கிற காரியங்களை என்ன செய்யும், நம்மளை செய்ய வச்சிரும். நம்ம நல்லா இருக்கணும்னு நினச்சிருந்தாலும் சுற்றி இருக்கிற இதெல்லாம் என்ன பண்ணா, பேசு, ஏன் பேசாமல் இருக்க அப்படின்னு செஞ்சிடும். எதுக்கு இப்படி அமைதியாக இருக்க, ஏன் இப்படி நல்லா போகிற, நீ ஏதாவது தப்பு பண்ணு அப்படின்னு சொல்ல வச்சிரும். சமுதாயம் நம்மளை சொல்ல வச்சிரும், பேச வச்சிரும். கொஞ்சம் முன்னாடி அவ சொன்னான், என்னால் இருக்க முடியல, பேசாமல் இருக்க முடியல, ஏன்னா அவ்வளோலாம் சகிக்க முடியாதுமா என்னால், ஏன்னா அப்படி சொல்லிக்கிட்டே இருக்காங்க, நான் என்ன பண்ணுறது, வந்துடுது, பொறுமையெல்லாம் போக முடியல அப்படின்னு. அல்லேலூயா. அப்படி எதுவும் வந்துடாமல் சொல்லி ஜெபிக்கிறார், பயப்படுறாரு. ஏன்னா அவங்க பக்கத்தில் வந்து அப்படி பேச வைக்கிது. அல்லேலூயா. இயேசு நல்லவர், பேச வைக்குது, நம்மளை வந்து இருக்க விடலை. நம்ம இனிமேல் வந்து தீர்மானத்தோடு இருக்கிறோம், நம்ம கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, நம்ம வந்து ஏதாவது சொல்லக்கூடாது, சாபமான வார்த்தை பேசக்கூடாது. இங்கே என்ன கவனிங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்ன கவனிங்க, சாபமான வார்த்தை பேசக்கூடாது. இனிமேல் நம்ம சரியாக இருக்கணும், நம்ம ஒழுங்காக இனிமேல் என்ன செய்யணும், ஜெப நேரத்தை சரியாக பயன்படுத்தணும், நாம் இனிமேல் ஒரு தீர்மானம் எடுத்துக்கொள்ளணும்னு வச்சுருக்கோம். ஆனால் பார்த்தீங்கன்னா என்ன இருக்க எங்கே விடுது, சுற்றி இருக்கிறது இருக்க எங்கே விடுது, ஏதாவது சொல்ல வைக்குத அப்படின்னு தாவீது ஜெபிக்கிறாரு. அப்படி எதுவும் வந்துடாம என்னை பார்த்துக்கோங்க, துணிகரமாக நான் பட்டுன்னு சொல்லிடக்கூடாது, வாய் மீறி பேசிடக்கூடாது ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபிக்கிறார். அல்லேலூயா. அப்படி ஜெபிக்கிறார் பாருங்க, அடியேனை விலக்கி பாதுகாத்துக்கோங்கப்பா. அப்போ அது விலக்கி பாதுகாக்கணும், எனக்கு அந்த மாதிரி சூழ்நிலை வந்துடாமான்னு சொல்லி ஜெபிக்கிறார். அடுத்து வாசிங்க, அவைகள் என்னை ஆண்டு கொள்ள ஒட்டாதிரும், அப்பொழுது நான் உத்தமனாகி பெரும் பாதகத்துக்கு நீங்களாயிருப்பேன். அவைகள் என்னை வந்து ஆண்டு கொண்டுராம, அது என்னை வந்து ஆளுகை செஞ்சிடாம, ஏன்னா அது பேச வச்சிரும், அது மாதிரி அது உங்க வந்து அது அங்கேயே இருந்துடாமன்னு சொல்லி சொல்றாரு. அப்படி நான் உத்தமனா வாழுவேன் ஆண்டவரே, அதுக்கு எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறார். இன்றைக்கு நீங்களும் நானும் அந்த மாதிரியான ஒரு ஜெபத்தை பண்ணணும். ஏன்னா மனுஷங்க தான் நம்மெல்லாம் கடவுள் கிடையாது, தெய்வம் கிடையாது. தெய்வீகத்தை பெற்றிருக்கிறோம், அவ்வளோதான். கிருபையை பெற்றிருக்கிறோம், அந்த அன்பு நமக்கு கிடைச்சிருக்கு. ஆனால் நம்மளை பாதுகாக்கணும்னா அவர் தாவீது ஜெபிப்பது போல ஜெபிக்கணும். அல்லேலூயா. அப்ப என் கண்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளுக்கும் என் இருதயத்தின் தியானத்துக்கும் உமது சமூகத்து தியானமும் உமது சமூகத்தில் பிரீதியா இருக்கும். என் தியானம் இருக்கு பாருங்க, என் ஜெபம், என் வாயின் வார்த்தைலாம் உங்க சமூகத்துக்கு வந்தா இவங்க கரெக்டு, பர்ஃபெக்ட், நீ என் பார்வைக்கு அருமையா இருக்க அப்படின்னு இருக்கணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி வேண்டிக் கொள்ளுகிறார். நீங்க உங்க பிரீதியா இருக்கணும். என் செய்கையும் என் பேச்சும் என்னுடைய நட உடையும் உங்களுடைய சமூகத்துல நான் வரும்போது அது உங்களுக்கு பிரியமானதா இருக்கணும்னு சொல்லி ஜெபிக்கிறார்.
அப்படின்னா அதை விளக்க முடியாது, நம்மளால் அதை நிறுத்த முடியாது. வந்து உள்ளே ஒட்டிரும், சொல்ல வச்சிரும், பேச வச்சிரும், அடிக்க வச்சிரும், ஆமாம், சாபத்தை சொல்ல வச்சிரும். ஏன்னா அந்த மாதிரி சொல்லட்டும்னு சொல்லி சத்துருவானவன் என்ன செய்வான், நம்ம யார் எப்போ எங்கே சொன்னால் நடக்கும்னு சொல்லி சொல்ல வச்சிரும். அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால் அப்படி ஜெபிக்கிறார். நீங்களும் நான் இந்த வருஷத்தில் ஒரு தீர்மானம் எடுப்பேன், இனி நான் அப்படி இல்லாதபடி ஆண்டவரே அது என்ன ஆண்டு கொள்ளக்கூடாது, துணிகரமான வார்த்தைகளை நான் பேசிடக்கூடாது, துணிகரமான காரியங்களை நான் செஞ்சிடக்கூடாது, எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு தாவீது ஜெபிப்பது போல ஜெபிப்போம் என்றால் நாம் தன்னைத்தானே ஆராய்ந்து பார்த்து நம்ம ஆண்டவர் சமூகத்தில் அர்ப்பணித்து நாம் வருவோமானால் கர்த்தர் புதிய தானியத்தை கொண்டு வருவார். புதியவைகளை கர்த்தர் உங்களுக்கு தருவார். புது நன்மைகளை உங்களுக்கு கட்டளையிடுவார். புதுசா இருக்கும் உங்க வாழ்க்கையில. நீங்க சந்திப்பது புதுசா இருக்கும். உங்க வாழ்க்கையில நீங்க பேசுறது புதுசா இருக்கும். நீங்க உடுத்துறது புதுசா இருக்கும். நீங்க செய்யற ஒவ்வொரு செயலும் புதுசாவே இருக்கும். உங்களுக்கே தெரியாது, கர்த்தர் அதை ஆசீர்வதிப்பார். புதிய காரியங்கள் உங்க வீட்டுக்குள்ள வரும். நீங்க பல நாள் தேடிக்கொண்டிருந்ததெல்லாம் உங்களை தேடி வரும். பல நாட்கள் ஜெபித்து கொண்டிருக்க காரியங்கள் எல்லாம் பதில் வரும். எங்கெல்லாம் அப்படி பெண்டிங்கில் கிடக்கோ, இதை விற்க முடியாமல் இருக்குது, நிறைய இடத்த அந்த இதை செய்ய முடியாமல் இருக்குது, அதை இதை பண்ண முடியாமல் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் தேடி வரும். ஆண்டவர் இந்த வருஷத்தில் சொல்கிறாரு, அதெல்லாம் உங்களை தேடி வரும், உங்களை தேடி உங்கள் வீட்டுக்கு வாசலுக்கு வரும். அப்போ அது உள்ளே வரவிடாதபடி நாமே தடையாக இருக்கக்கூடாது. நாமே தடையாக இருக்காம அதை நாம் அறிந்து, நம்மை நாமே ஆராய்ந்து அறிந்து அதை விலக்குவோமானால் ஆண்டவர் சொல்றாரு, புதிய தானியம் உனக்குள்ள வரும். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இன்னொரு வசனம்.